வீரமகா காளியம்மன் ஆன்மீக கதைகள். வீரமகா காளியம்மன் கோயில் யாழ்ப்பாணத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்தியினால் ஸ்தாபிக்கப்பட்டு பின் சங்கிலி மன்னனால் பூஜிக்கப்பட்ட அருள்மிக்க கோயில். போர்த்துகேயர்களோடு போருக்கு புறப்படும் போது அம்மனை தரிசித்துச் செல்வது சங்கிலி மன்னனின் வழக்கம். சங்கிலி மன்னனின் வாள் இன்றும் கோயிலில் உண்டு. விஜயதசமி அன்று நடக்கும் மானம்பூ வேட்டை திருவிழாவன்று வாளையை வெட்டுவதற்கு அவ்வாள் பாவிக்கப்படுகிறது வழக்கம். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் போர்த்துகேயரின் படை யாழ்ப்பாண ரகசியத்தை கைப்பற்ற நல்லூரை நோக்கிச் சென்றது. வீரமகா காளியம்மனை தரிசித்து போர்த்துகேயருடன் போர் தொடுத்தான் சங்கிலி அரசன். வீரமகா காளியம்மன் கோயிலுக்கும் நல்லூருக்கும் இடையே உள்ள பகுதியில் நடந்த போரில் பல தமிழ் வீரர்களும் யோகி ஒருவரும் கந்தசாமி கோயிற் பூசகர் ஒருவரும் மாண்டனர் என முதலியார் சே ராசநாயகம் யாழ்ப்பாண சரித்திரம் என்ற தன் நூலில் குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் கந்தசாமி கோயிலில் இருந்து பருத்தித்துறை வீதி வழியே யாழ் நகரை நோக்கி போகும் வழியில் அரை மைல் தூரத்தில் இக்கோயில் உள்ளது. நல்லூரை கந்தனை தரிசிக்கச் செல்பவர்கள் சக்தியை முதலில் தரிசித்தே செல்வார்கள். கோயிலுக்கு எதிர்பக்கத்தில் அம்மாச்சியா குளம் உண்டு. இக்குளத்தின் நீர் மாசுபடுத்தப்பட்டபடியால் பொது மக்கள் பாவிப்பதில்லை. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டில் கனகசூரியனுக்கு பின் அவனது முதற்குமரான் சிங்கைப்பார ராஜசேகரன் என்ற நாமத்துடன் அரசனானான். கடவுளிடம் பாதுகாப்பு வேண்டி பல கோயில்களை ராஜதானியைச் சுற்றி கிழக்கே வெயிலில் உகந்த பிள்ளையார் கோயிலும், மேற்கே வீரமகா காளியம்மன் கோயிலும், வடக்கே சட்டநாதர் அதாவது சிவன் கோயிலும், தெற்கே கைலாச பிள்ளையார் கோயிலையும் அமைத்தான். மற்றிரு கோயில்களான தையல் நாயகி அம்பாள் கோயிலும் சாலை விநாயகர் கோயிலும் இருந்ததற்கு ஆதாரம் உண்டு. ஆனால் அடையாளம் காணப்படவில்லை. வீரமகா காளியம்மன் கோயில் சரித்திர வரலாறு பெற்ற கோயில். கோயிலில் இருக்கும் பகுதி சங்கிலி அரசனால் காலத்தில் யுத்த பூமியாய் இருந்தது. கோயிலைச் சுற்றிய பல கதைகள் உண்டு. ஒரு நாள் நள்ளிரவில் சிலர் சினிமா பார்த்துவிட்டு கோயிலை தாண்டி சைக்கிளில் செல்லும்போது நரைத்த தலைமுடியுடன் கிழவி ஒருத்தி அவர்களை வழிமறித்து கோயிலை திருடர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என முறையிட்டாள். அவர்களும் உடனே கோயிலுக்குள் சென்று அம்மன் நகைகளை திருடிக் கொண்டிருந்த திருடர்களை கையும் களவுமாக பிடித்தனர். பின் திரும்பி வந்து கிழவியை தேடிய பொழுது கிழவியை காணவில்லை. அம்மனின் சக்தியை அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள். அபிராமி பட்டர் கதை போன்று வீரமகா காளியம்மன் கோயிலை பின்னணியில் வைத்து ஒரு கதையை தேவன் என்ற யாழ் இந்து கல்லூரி ஆசிரியர் சிறுகதையொன்றை பல ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதினார்.
அந்த கதையில் சங்கிலிய அரசன் காலத்தில் கோயிலை பூஜை செய்த பூசாரி மதுவுக்கு அடிமையாகவிருந்தார். ஆனால் தவறாது பூஜை நேரத்திற்காக மட்டும் சுத்தமாக பக்தியுடன் அம்மனுக்கு பூஜை செய்ய தவறமாட்டார். பூஜை செய்யும் போது அவர் மனம் அம்மனுடன் லயித்துவிடும். அதன் பின் அம்மன் முன் இருந்து தியானம் செய்வார். பூசாரி குடிகாரனாக இருந்தாலும் அவரிடம் ஒரு அபூர்வ சக்தி இருந்தது. நோயாளிகள் பலர் அவரை தேடி வந்து பரிகாரம் கேட்பார்கள். பூஜைக்கு பின் திருநூற்றை மந்திரித்து அவர்கள் உடம்பில் பூசி பார்வை பார்த்ததும் அவர்கள் வாயில் திருநூற்றை போடுவார். ஓரிரு நாட்கள் அவர்கள் சுகமடைந்து விடுவார்கள். பூசாரி குடிப்பதை பற்றி அரசனிடம் பலர் முறையிட்டனர். அவரின் ஒழுக்கமின்மையை பற்றி அறிந்த அரசன் மந்திரியோடு பூசாரியை பரிசோதிக்க கோயிலுக்குச் சென்றார். அப்போது பூஜையும் தியானமும் முடிந்து அதன் பின்னர் பூசாரி மது போதையில் இருந்ததை கண்டார் மன்னன். பேச முடியாது நா தழும்புவதை அவதானித்தார். அன்று அமாவாசை தினம். பூசாரியின் நிலையை பரிசோதிக்க இன்று என்ன திதி என்று சொல்ல முடியுமா என்று அவரை பார்த்து கேட்டார் மன்னர். அன்று என்ன திதி என்பது அவருக்கு உடனே நினைவுக்கு வரவில்லை. அவரின் தாய் இறந்தது பௌர்ணமி திதியில். அத்திதி உடனே நினைவுக்கு வர உடனே இன்று பௌர்ணமி திதி என்றார். அவ்வளவுக்கும் அவர் மதுபோதையில் இருந்தார். அவரிடம் இருந்து மது வாசனை வீசியது. ஓஹோ, அப்படியா, சரியாகத்தான் சொல்கிறீரா என்று கேட்டார் கோபத்தோடு மன்னன். ஆமாம் மன்னா என்றார் பூஜாரி. சரி, இன்றிரவு நான் வருவேன். நீ சொல்வது உண்மையானால் எனக்கு வானத்தில் பூர்ணச்சந்திரனை காட்டு. காட்டத் தவறினால் உமது தலை உருளும் என்றும் ஆணையிட்டுவிட்டு மன்னன் சென்றான். மன்னன் சென்ற பின் பூசாரி மதுபோதை தெளிந்து சுயநிலைக்கு வந்தான். மன்னனுக்கு தவறான ஸ்திதியை சொல்லிவிட்டேனே என்று இரவு பூரணச்சந்திரனை காணாவிடில் தன் நிலை போய்விடுமே என்று உணர்ந்தார். வேறு வழியில்லாமல் வீரமகா காளியம்மன் சன்னதியில் ஓடிப்போய் தான் செய்த தவற்றை சொல்லி வாய்விட்டு அழுதார். அம்மா, என்னை காப்பாத்து. உனக்கு தினமும் என் கடமை தவறாது சுத்தமாக பக்தியோட தானே பூஜை செய்கிறேன். என் குடும்ப பிரச்சனையினால் மற்ற நேரங்களில் புத்தி தடுமாறிடுறேன். என்னை காப்பாத்துமா என்று கதறி அழுதபடி மூர்ச்சையானார். இரவு வந்தது. அவர் எழும்பவில்லை. மன்னன் மந்திரி பரிவாரங்களுடன் கோயிலுக்கு வந்தார். வானத்தில் பூர்ணச்சந்திரன் ஒளிமயமாக ஜொலிப்பதைக் கண்டு அதிசயப்பட்டார். மந்திரி, இது எப்படி நடக்கும்? இன்று அமாவாசையாயிற்றே, எங்கே பூஜாரி என்றார் மன்னன். வாரும் மன்னா, அம்மன் சந்நிதிக்கு போவோம் என்று மன்னனை அழைத்துச் சென்றார் மந்திரி. அங்கு சந்நிதியில் பூஜாரி சாஷ்டாங்கமாக அம்மன் முன்னே படுத்திருப்பதைக் கண்டார். அம்மனின் கழுத்தில் இருந்த தாலியை காணவில்லை. புன்முறுவலுடன் அவள் தோற்றமளித்தாள். மன்னனுக்கு அம்மனின் திருவிளையாடல் புரிந்துவிட்டது. அம்மனின் தாலி தனக்கு பூரணச்சந்திரனாக காட்சி தந்ததை அவனால் உணர முடிந்தது. தன் பக்தனை அவள் காப்பாற்றிவிட்டாள் என நினைத்த போது மன்னன் உள்ளம் பக்தியால் பூரித்தது. இந்த கதைக்கும் அபிராமி பக்தர் கதைக்கும் தொடர்பு இருந்ததாலும் கதை அமைந்த சூழ்நிலை வீரமகா காளியம்மன் கோயிலுக்கு.
பொருத்தமாகவே இருந்தது. இன்றும் கோயில் பூசாரிகளில் சிலர் மதுவுக்கு அடிமையாக வாழ்வதை அறியக்கூடியதாக இருக்கிறது. சைவ பூசாரிகளால் பூஜைகள் செய்யப்பட்டன. அவர்களின் ஒழுக்கமற்ற செயல்களால் கோயிலின் பரிபாலனம் சீரழிந்தது. அண்மையில் கிடைத்த செய்திகளின்படி கடந்த இரண்டு வருடங்களாக திருவிழாக்கள் நடைபெறவில்லை. பாதிக்கப்பட்ட கோயிலை புனருத்தனம் செய்து திரும்பவும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தி திருவிழாக்கள் நடத்த பூர்ணத்தாரண குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது கோயில் சரிவர இயங்கி வருவதாக கேள்வி.